Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 901 all board strong single shot. 1000 set சொன்னேன். நான் 2000 செட்டு தான் கொடுக்கணும்னு நினச்சேன். 1000 செட்டு தான் இருக்கட்டும்னு கொடுத்தேன். 1 லட்ச ரூபா வின்னிங். அப்புறமா சி போர்டு 1 பாஸு. ரிசல்ட் 901. ABC 101, 201, 601. Box play பண்ணால் இந்த நம்பர் வருது. ரிசல்ட் 901. பிசி அருமையாக வின்னிங். Mr. Thozha our channel. 8 2 24 Karunya plus 508 draw number. A board 2 1, B board 9 1, C board 2 0, all board 2 0 2 0. 1500 set, 1000 set. All board 1500 செட்டுனா strong number. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். ஏபி 11 19 21 29. பிசி 10 12 90 92. AC 10 12 20 22. 4 digit. D board 2 8.
22 10, 22, 12, 22, 90, 22, 92. Box. 8 வந்தால் 81 10 12 90 92. பாக்ஸ். ஏதாவது 4 டிஜிட்டு எடுத்து பாக்ஸ் அப்ளை பண்ணுங்கள். அருமையான வின்னிங் வரும். ஏபிசி 110 12 90 92, 210 12 90 92. Box. All the best, good luck friends.